வணக்கம் நண்பர்களே, நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம கனவு இல்லம் தொடருக்கு நான் உங்கள் ஷீபா உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
சொந்தமா ஒரு வீடு கட்டணும்னு ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கும். ஆனா அத சரியான பிளானிங், சரியான பட்ஜெட், சரியான சட்ட விதிமுறைகளோட எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பலருக்கும் தெரியறதில்ல. இந்த வீடியோல ஒரு நிலத்தை வாங்குறதுல இருந்து அப்ரூவல் வாங்குறது, ஒப்பந்தக்காரரை தேர்ந்தெடுக்கிறது, கடைசியா வீட்டு சாவியை உங்க கையில வாங்குறது வரைக்கும் உள்ள A to Z முழுமையான வழிகாட்டியை பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆரம்ப கட்ட திட்டமிடல். வீடு கட்டும் திட்டத்தில் முதல் மற்றும் மிக முக்கியமான படி பட்ஜெட் போடுவதுதான். உங்கள் மொத்த செலவில் பத்து சதவிகிதம் முதல் பதினைந்து சதவிகிதம் வரை எதிர்பாராத செலவுகளுக்காக கண்டின்ஜென்சி ஃபண்ட் ஒதுக்குவது அவசியம். அடுத்தது, வீட்டுக் கடனுக்கு வங்கிகளில் முன் ஒப்புதல் வாங்கி உங்கள் நிதி நிலையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
பிறகு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் நிலத்தின் ஆவணங்களான பட்டா, சிட்டா போன்றவை சரியாக உள்ளதா என்று வழக்கறிஞர் மூலம் சரிபார்க்கவும். இதைத் தொடர்ந்து அடித்தளம் போடுவதற்கு முன் மண் பரிசோதனை செய்து மண்ணின் தாங்கும் திறனை தெரிந்து கொள்வது கட்டாயமாகும்.
வடிவமைப்பு மற்றும் அனுமதி. உங்கள் தேவையை பூர்த்தி செய்ய ஒரு திறமையான கட்டடக் கலைஞர் அல்லது சிவில் இன்ஜினியரை அணுகி வரைபடத்தை உருவாக்க வேண்டும். இந்த கட்டத்தில் வாஸ்து விதிமுறைகளையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம்.
இந்த வரைபடம் உள்ளூர் நகராட்சி, மாநகராட்சி அல்லது பஞ்சாயத்து விதிமுறைகளான F A R மற்றும் செட்பேக் விதிகளை பின்பற்றி இருக்கிறதா என்று பார்த்து உடனடியாக கட்டுமான அனுமதிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். அரசு அனுமதி பெறாமல் கட்டுமானத்தை தொடங்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
கட்டுமான பணிகள். அனுமதி கிடைத்த பிறகு நம்பகமான ஒப்பந்ததாரர் மற்றும் தரமான கட்டுமான பொருட்களை தேர்வு செய்ய வேண்டும். கட்டுமான பணிகளை சுருக்கமாக பார்த்தால், மண் பரிசோதனைக்கு ஏற்ப அடித்தளம் அமைத்தல், தூண்கள் மற்றும் விட்டங்கள் மூலம் வலுவான கட்டமைப்பை அமைத்தல்.
சுவர் அமைக்கும்போது மின்சார வயரிங் மற்றும் பிளம்பிங் பைப்புகளை உள்ளேயே அமைத்துவிட வேண்டும். கடைசியாக கூரைக்கு நீர் புகா வண்ணம் பூசுதல், தரை ஓடுகள் பதித்தல் மற்றும் கதவு ஜன்னல்கள் அமைத்தல் போன்ற முடிக்கும் வேலைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
நிறைவு மற்றும் சான்றிதழ். வீடு கட்டிய பிறகு மின்சாரம் மற்றும் குடிநீர் இணைப்புகளுக்கு விண்ணப்பிப்பதோடு மிக முக்கியமான பயன்பாட்டு சான்றிதழை, அதாவது கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டை உள்ளூர் அதிகாரியிடம் பெற வேண்டும். இந்த சிசி இருந்தால்தான் உங்கள் வீட்டின் சட்டப்பூர்வமான அங்கீகாரம் உறுதி செய்யப்படுகிறது.
இந்த வீடியோல ஒரு வீடு கட்ட திட்டமிடுவதற்கான ஆரம்பம் முதல் இறுதி வரை உள்ள அனைத்து முக்கியமான தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க.
வீடு கட்டுவது பற்றிய உங்கள் கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.